Om Shanti. Good morning. எனக்கு தெரியும், நிறைய பேர் ஞாபகம் வச்சிருப்பீங்க. இந்த பாடல் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கும். இன்றைக்கு தாதி பிரகாஷ் மணியினுடைய நினைவு நாள். இந்த பாடல் வந்து பிரகாஷ் மணி தாதியை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறது, அவருடைய குணங்களை பற்றி. நாங்கள் தாதிமார்களை பற்றி பேசும் பொழுது, தாதாமார்களை பற்றி பேசும் பொழுது
ஓம் சாந்தி.
அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டாடுறோம், அவர்களுடைய குணங்களுக்கு நன்றி சொல்றோம். இதை தாண்டி புரிந்துணர்வு, இந்த ஆத்மாக்கள் தான் பிரம்ம பாபானுடைய பாத சுவடுகளை பின்பற்றியவர்கள். அதனாலதான் அவர்களும் எங்களை போலதான். ஆனால் மனிதர்கள், அவர்களுடைய ஸ்திதி அவர்களுடைய ஸ்திதி எப்படி இருந்தது, அதுதான். அதை போ அவர்களைப் போல நாங்களும் ஆக முடியும் என்றதையும் அவர்கள் சாக்கார பாபாவோட முப்பத்தி மூன்று வருடம் இருந்தார்கள். எப்படி பாபா செய்தார், என்ன செய்தார் என்றதெல்லாம் பார்த்தார்கள். சூழ்நிலைகள் அதிலிருந்து கற்றுக்கொண்டார்கள். ஆனால் பிரம்ம பாபாவோட நாங்கள் எப்பொழுதுமே பார்த்திருக்கிறோம், சிவபாபா சிவபாபாவனுடைய அந்த ஆஹ் விஷயம்தான் இல்லையா? மற்றவர்களுக்கு வந்து ஆஹ் அவர்களும் எங்களை போலதான் இல்லையா, மனிதர்கள் தான் முயற்சி செய்கிறார்கள் வாழ்க்கையில. அவர்களுடைய அந்த நிலை, ஆஹ் அவர்களுடைய வேகம், அவர்களுடையது வந்து வித்தியாசமானதாக இருந்தது. அவர்களுடைய ஸ்திதி எப்படி இருந்தது என்றதுதான் இல்லையா? இது ஒரு அற்புதமான விஷயம். ஆஹ் நிறைய பேருக்கு ஆஹ் அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து உம் பார்த்தே இருக்க மாட்டீர்கள். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ஸ்திதி, அவர்களுடைய அந்த ஸ்திதி தான் நாங்க பார்த்திருக்கிறோம். அவர்களுடைய அவர்களுடைய அந்த மாற்றத்தை என்னென்ன மாதிரி ஆகி மாறினார்கள் என்றதை இன்றைக்கு கூட அவர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி எல்லாருக்குமே ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. யார் வந்து தாதி பிரகாஷ் மணியை சந்திக்காதவர்கள் இருக்கிறீங்களா? நிறைய பேர் இருக்கிறீங்க. ம். யார் சந்திச்சீங்களோ ஆஹ் அவர்களுக்கு தெரியும். யாரெல்லாம் சந்திச்சீங்க?
ம். நாங்கள் பாக்கியசாலிகள். மதுவனத்துல மட்டுமல்ல, லண்டனுக்கு கூட வந்திருந்தார்கள். பல தடவைகள் வந்திருந்தார்கள். ஆ, ஆக்ஸ்போர்ட் எல்லா இடங்களும் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் அவர்களை. ஆ, அதுதான் ஆக்ஸ்போர்ட்ல தான் அந்த மூன்று தாதிமார்கள் இருந்தார்கள். ஆ, பாரதத்துக்கு வெளியால அந்த பாக்கியம் வேற எங்கேயும் இருந்ததில்லை. தாதி பிரகாஷ் மணி, தாதி குல்சார் அவர்கள் எல்லாருமே ஆ, வேற எங்கேயுமே அது நடந்ததில்லை. பாரதத்தில் அவர்கள் எல்லோருமே இருந்திருக்கிறார்கள். அதனால ஆ, ஜென்மாஷ்டமிக்கான வாழ்த்துக்களும் உங்கள் எல்லாருக்குமே. ராக்கிக்கு ஒரு கிழமை கழிச்சு ஆ, நாளைக்கு ஜென்மாஷ்டமி, நாளைக்கு பேங்க் ஹாலிடே, கிருஷ்ணாவோட கொண்டாட்டம் இல்லையா? இன்றைக்கு தாதிஜியினுடைய நாள். நாங்கள் பிரம்ம பாபாவுடைய குணாதிசயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். பாபா முரளி சொன்ன விஷயங்களை பற்றி. அந்த கடைசி முரளி நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி, அது பற்றி. அதனால அந்த குணங்களை உங்களுடைய மனதில் நீங்கள் வச்சிருங்கள். ஆஹ் அது வந்து உங்களுக்கு தந்தையை பின்பற்றி நடக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். நிறைய மாற்றங்களுக்கு அது உதவியாக இருக்கும். தாதிமார்கள் பாபாவை பின்பற்றினார்கள். தாதி பிரகாஷ்மணியை சிந்திக்கும் பொழுது ஆஹ் அது அது வந்து தூய்மை, ராஜரீகம், நேர்மை. இன்னொரு விஷயம் கூட ஞாபகம் இருக்குது, பணிவு. அதனால தாதியினுடைய தூய்மை, ஆஹ் தாதி சமர்ப்பணமாகும் பொழுது அவர்களுக்கு பதினாலு வயசு. அந்த நாட்கள்ல நீங்க சிந்திச்சு பார்த்தால் அஹ் சிந்தியில எல்லாமே நிறைய அஹ், கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆஹ் நிறைய விஷயங்கள் ஆஹ் வந்து இருக்கும். சூழ்நிலைகள் கூட இன்றைய விட அந்த நாட்கள்ல வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆஹ் என்ன சொன்ன, ஆனால் தூய் எ- எல்லாமே வந்து இன்றைக்கு இன்டர்நெட் இருக்குது, நல்லதும் இருக்குது, கூடாததும் இருக்குது. ஆனால் அவர்களுடைய காலத்துல எல்லாமே தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தது. ஆஹ் கிருஷ்ணவுக்கு அவர்களுக்கு மேல நிறைய அன்பு இருந்தது. அவர்கள் பாபாட்ட பாபாட்ட வரும் பொழுது ஆஹ் ஆஹ் அவர்கள் பாபாட்ட வரும் பொழுது, பிரம்ம பாபாட்ட வரும் பொழுது அஹ் அவர்கள் வந்து அந்த உணர்வு, அந்த முழுமையான அன்பும் சமர்ப்பணமும் உள்ள உணர்வு வந்து அவர்களுக்கு உதவியா இருக்கு. எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, ஒரு தடவை சொன்னார்கள் இளம் ஆஹ் சகோதரிகளுக்கு, நீங்கள் இதயத்தை வேற யாருக்கும் விற்காதீர்கள் என்று. எப்படி ஹைதராபாத்தில் மக்கள் வந்து தயிர் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆஹ் அந்த ஆஹ் பானையில வச்சு ஆஹ் தயிர் வைப்பார்கள் இல்லையா? ஆஹ் உம் ஒரு வீடு வீடா போய் ஆஹ் அவர்கள் வந்து ஆஹ் சொல்லி சொல்லி தயிர் வைப்பார்கள். சில நேரத்துல ஆஹ் நான் பார்க்கிறேன், ஆஹ் நீங்க வந்து இதயத்தை வைக்கிற ஆஹ் தாதி வந்து சொல்லுவார்கள் ஆஹ் இளமாக்களுக்கு அவர் சொல்லுவார், உங்களுடைய இதயத்தை நீங்கள் வந்து வேற யாருக்கும் விற்கக்கூடாது. அது ஒரு சக்தி வாய்ந்த கட்டளை கூட. அதுதான் அவர்களுடைய வாழ்க்கையும். அவர்களுடைய ஆஹ் தந்தை வந்து வியாபாரி, அதோட சாஸ்திரக்காரரும் கூட. ஆஹ் அவருக்கு தெரிஞ்சது ஆஹ் அந்த நேரத்துல ஆஹ் ஆஹ் அவர்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு கொடுப்பார்கள் ஆஹ் ஆஹ் என்று அவருடைய தகப்பனுக்கு முதலே தெரிந்திருந்தது. இறைவனுக்கு சமர்ப்பணமாகுவார்கள் என்று தெரிஞ்சிருந்தது. அதனால அந்த தீர்மானத்தை எடுக்கும் பொழுது பாபா பார்த்ததுக்கு பிறகு ஆஹ் அவர்கள் வந்து தீர்மானித்தார்கள் இல்லையா? ஆஹ் அவர்களுடைய ச- ச- தாய் தந்தையர்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னா அவர் ஒரு சாஸ்திரம் தெரிஞ்சவரா இருந்ததுனால அவர்களுக்கு அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரே பாபா, வேற எதுவும் இல்லை என்றுதான் இருந்தது. ஆஹ் அந்த அன்பும் அஹ் எல்லாருக்கும் மேல அன்பு இருந்தாலும் அவருடைய இதயம் வந்து ஒரே ஒரு பாபாவுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருந்தது.
நாற்பத்தி எட்டு வயசு நான் சமர்ப்பணமாகும் பொழுது, ஆஹ் தாதி தாதிக்கு நாற்பத்தெட்டு வயசு. ஆஹ் ஆஹ் அப்போ ஆஹ் சின்ன ஒரு சிட்டி ஹால்ல எக்ஸிபிஷன் வச்சு கொண்டிருந்தோம். அப்ப சென்டர் எதுவுமே இருக்கையில பாபா சொன்னார், அஹ் எல்லா இடங்கள்லையும் நீங்க வந்து எக்ஸிபிஷன் வையுங்கோண்டு. அஹ் அப்போ அஹ் மும்பை, பூ- பூனே, மகாராஷ்டிரா, அஹ் அங்க எல்லாமே மக்கள் வந்து நிறைய பேர் அங்க போவார்கள் சம்மருக்கு. இந்தியாவில பெரும்பாலும் பாபா சொல்லியிருந்தார், அஹ் கிராமங்கள் நகரங்கள்ல இருக்கும் பொழுது அவர்கள் மும்முரமாக இருப்பார்கள், அதனால பிஸியா இருப்பார்கள். அதனால அவர்கள் விடுமுறையில இருக்கும் பொழுது அஹ் அந்த ஹாலிடே ஹாலிடே இடங்களுக்கு போகும் பொழுது அவர்களுக்கு போய் அஹ் அந்த மா எக்ஸிபிஷன் செய்யுங்கொண்டு. அப்போ நாங்கள் கூட நிறைய எக்ஸிபிஷன் செய்தோம். நான் ஆறு மாசம்தான் ராஜயோகம் கற்றிருந்தேன். அஹ் அந்த தாதி ஜானகி பூனேல இருந்து சொன்னார்கள், நீங்க அங்க போக இயலாத மாபலேஸ்வர் என்ற இடத்துக்கு அங்க எக்ஸிபிஷன் நடக்குது, அஹ் போக சொல்லி சொன்னார்கள். அப்ப நாங்க போனோம். அது ஒரு போர்டிங் ஸ்கூல் உண்டு. ஹொலிடே இல்லையா, பள்ளிக்கூடம் ஹொலிடேன்றதுனால ம், அது வந்து ஃப்ரீயா இருந்தது. நாங்க நாற்பது பேர் அந்த போர்டிங் ஸ்கூல்ல தான் தங்கினோம். ம் எனக்கு ஞாபகம் இருக்குது ஒரு காட்சி. வெளியால அஹ், தங்கியிருந்தோம். தாதி அமிர்த வேலை நடத்தி கொண்டிருந்தார்கள். அஹ், அவன் நாற்பத்தொன்பது வயசு அப்போ வெள்ளை அஹ், அஹ், முடி நரமுடி வந்துட்டு அவர்கள் வந்து ஒரு தேவதை போலே இருந்தார்கள் என்று சொன்னால் காலையில நாலு மணிக்கு அஹ், அஹ், அந்த நேரத்துல அஹ், நிறைய பேருக்கு வந்து அவர்களுடைய காட்சிகள் கிடைத்திருக்கும். ஒரு தேவதையினுடைய காட்சியை அஹ், அழகான ஒரு யோகம் நடத்தும் பொழுது, தாதி முரளி வாசிக்கும் பொழுது கூட அஹ், எல்லாரையுமே அவர்கள் வந்து அஹ், அஹ், அந்த அளவுக்கு அந்த ஆழமான அன்போட வாசித்தார்கள். அஹ், எந்த மாதிரி முரளி நடந்தது சாக்கார பகவானுடைய நாட்கள்ல. அதனால ஆஹ் ஒரு அற்புதமான கருவி பாபா சொல்லியிருந்தார். அவர்கள் ஒரு மைக், தீதி ஒரு மைட், தாதி மைக். ஆஹ் பிரம்மா குமாரிகளுடைய ஆஹ் பாரதத்துல வந்து அவர்கள் ஒரு இதுல இருந்தார்கள். ஆஹ் நிறைய விஷயங்கள் அவர்கள் வந்து ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் இங்க லண்டனுக்கு வந்தார்கள். நிறைய கா நிறைய விஷயம், நிறைய சேவை செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு கூட நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஆஹ் ஆஹ் அதனால ஆஹ் நிறைய வகுப்புகள், நிறைய கோர்ஸ்கள் எல்லாத்துக்குமே கொடுத்து எல்லாமே சொல்லி லண்டன்ல வகுப்பு கொடுக்கும் பொழுது தாதிஜி அவர்களுக்கு மேல சொல்லி, யோகம் என்றது ஒரே ஒருவருடைய தொடர்பு உண்டு, வேற யாரோடையும் இல்லை, ஒரே ஒருவரோட தான் தொடர்புண்டு. அப்போது சக்தி வாய்ந்த முறையில் அவர்கள் சொன்னார்கள், அது சத்தியம் என்றது. அதுதான் ஆஹ் நாங்கள் செய்ய வேண்டியது இல்லையா? இறைவனை பற்றி புரிந்து கொள்றதுக்கும், இறைவனை வந்து நாங்கள் இறைவனோட தொடர்பில் இருக்கிறதுக்கும் அப்படி நிறைய கதைகள் இருக்குது தாதியை பற்றி. ஆஹ் என்னொரு நபர் கூட ஆஹ் ஆஹ் தாதியினுடைய welcome ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தார். என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுக்கு பிறகு ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு அந்த நபர் பிறகு வேற இல்லை. அப்போ நான் நினைச்சேன், அவர் வந்து ஃபோன் காலோ எதுக்குமே வேற இல்லை. அப்போ ஒரு நாள் நான் வந்து என்ன செய்தேன்னு சொன்னால், அந்த அந்த இடத்துக்கு போய் என்ன நடக்குன்னு அவரை பார்த்துட்டு வரலாம் என்று தாதி கேட்டார்கள். நான் சொன்னேன் தாதிக்கு. தாதி சொன்னார்கள், நீங்க வந்து அப்படி போய் உதவி செய்ய முடியாது. அவருக்கு உதவி செய்யறதுக்கான வழி வந்து நீங்க அமைதியாக இருந்து அஹ், பாபானுடைய ஒளியையும் சக்தியையும் கொடுக்கிறது மட்டும்தான். அந்த நேரம் எனக்கு மனசா சேவை பற்றி தெரியாது. ஆனால் அஹ், எனக்கு அவர்கள் மனசா சேவை கற்றுக் கொடுத்தார்கள். அதுதான் நான் செய்தேன். அஹ், பாபான் ரூமுக்கு போனேன். அஹ், பாபானுடைய ஒளி சக்தியை அந்த ஆத்மாவுக்கு கொடுத்தேன். உம், அந்த பின்னேரம் அந்த நபர் வந்திருந்தார். நான் செ- என்ன என்ன நடந்ததுன்னு கேட்கல. ஏதோ நடந்திருக்க வேணும். ஆனால் அவர் ஆனால் அவர் வந்தார் பிறகு. அது ஒரு பாடம், அமைதி சக்தியினுடைய பாதம் பாடம். ஆஹ் அது கூட நாங்களும் கூட அந்த எல்லாருமே இந்த பாடம் கற்றுக்கொள்ள வேணும். அது மட்டும் இல்ல, தாதி நியூயார்க்குக்கு போனார்கள் ஜோதிபனுடைய அழைப்பின் பேர்ல. அவர்கள் வந்து யுஎன்னுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். தாதிஜி பார்த்தார்கள், வேறு வேறு நாடுகளுடைய கொடியை பார்த்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு நாள் பாபாவனுடைய அஹ், கொடி கூட அஹ், அதுல பறக்கும் என்று. அஹ், அதுக்கு பிறகு நியூயார்க்ல போய் இந்த ஒரு சென்டர் இருந்தது. எண்பத்தி ரெண்டுல பாபாவனுடைய ஆஃபீஸ் இருந்தது நியூயார்க்ல. எப்படி பாபானுடைய வேலைகளுடைய நீங்க பிறகு பார்த்தோம். அஹ், ந- அவர்களுடைய ஒத்துழைப்பு, எங்களுடைய ஒத்துழைப்பு பிரம்மகுமாரிகளுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது. ஆஹ் அதனால ம், பிரம்மகுமாரிகள் வந்து ஆஹ் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்தோம். ஆஹ் அது கூட நாங்கள் தான் அந்த இதுல நிறைய விஷயங்கள் செய்திருந்தோம். தாதிஜி ஆஹ் அந்த அந்த அவருடைய காட்சி விஷயம், அவருடைய இலக்குத்தான் அதுவாக இருந்தது. அதனால அந்த புரிந்துணர்வும் தாதி ஒரு உதாரணம். அதற்கு நிறைய கதைகள் இருந்தாலும் ஒரு விஷயம், டபுள் ஃபாரினர்ஸ் மதுவனத்துக்கு வரும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பிறகு என்ன நம்பர்கள் அதிகரித்து கொண்டு போனது. இப்போ வந்து நூற்று கணக்கில் போறீங்க மதுவனுக்கு. அவருடைய நோக்கம் வந்து அவர்களுடைய கவனம், அவர்களுடைய எதிர்காலம் தான் அவர்களுக்கு தெரிஞ்சது. அதனால இவர்கள் இவர்கள் உலக சேவை செய்வார்கள், இவர்கள் இவர்கள் இந்த சேவை செய்வார்கள் என்றது அவர்களுக்கு தாதிக்கு தெரிஞ்சிருந்தது. அவர்களுடைய திருஷ்டி, அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய பரந்த இதயம், ஆஹ் அதெல்லாம் தான் அந்த உதவிக்கு அந்த அந்த அவர்களை கவரக்கூடியதாக இருந்தது. தாதி ஜானகி மதுவனத்துக்கு ஆஹ் எழுபத்தி எட்டுகள்ல தான் ஆஹ் இங்கிருந்து மதுவனத்துக்கு போனார்கள். அப்போ தீதி தாதி ஆஹ் அவர்கள் தான் ஆரம்பங்கள்ல வந்து எல்லாருக்குமே பராமரிப்பு கொடுத்தார்கள். அதனால மதுபன்ல நாங்க என்ன கற்றுக்கொள்றோமோ அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருந்தது. சிந்திச்சு பாருங்கள், ஜப்பானுக்கு போய் நான் ஒரு சென்டர் தொடங்க போறேன். அவர்களுக்கு வந்து மொழி தெரியாது, ஆனாலும் ஆஹ் ஆஹ் பிரான்ஸ், யூரோப்பில் கூட இல்ல ஒரு நபர் அல்லது ரெண்டு பேர் போய் அந்த சென்டர் ஆரம்பிக்கிறார்கள் இல்லையா? அதுதான் இது. ம். Spain, Holland, Portugal, France, Germany, நிறைய பேர் இப்ப வளர்ந்திருக்குது இல்லையா? தாதிஜி அந்த அன்பும் அவர்களுடைய பராமரிப்பும் தான் அவர்களுக்கு வந்து அஹ், அஹ், அந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு உதவியாக இருந்தது. உங்களுடைய எண்ணம், வார்த்தை, செயல்கள் அது எல்லாத்தையுமே அவர்கள் பார்த்தார்கள் இல்லையா? அப்பொழுது சேவை உங்க நாட் புது நாட்டுல ஆரம்பிக்கும் பொழுது தாதி வந்து அஹ், எப்பொழுதுமே எங்களோட தொடர்பில் இருந்தார்கள். தாதிஜி தாதி ஆரம்ப காலங்கள்ல கூட அஹ், என்ன நடக்குதுன்றதை அவர்கள் தெரிஞ்சு கொள்ள ஆசைப்பட்டார்கள். அஹ், மதுபனத்தில் என்ன உதவி செய்யலாம் என்றது எல்லாமே ஆஹ் அஹ், அது எல்லாமே இருந்தது உலக சேவைக்காக. பாபா போனதுக்கு பிறகு நானூற்றி அறுபது சென்டர் இருந்தது. பாரத்துக்கு வெளியால எந்த சென்டரும் இருக்கையில தாதிமார்கள் தான் அந்த சென்டரை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆஹ் ஆனால் தாதிஜி பாபா அவ்யக்தமானதுக்கு பிறகு ஆஹ் அவர்களுடைய நோக்கம் இன்றைக்கு முரளியில கூட நீங்க பார்ப்பீங்க. பாபாவுடைய காட்சிகள் தான், பாபாவுடைய ஒத்துழைப்பு தான். ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம் நாங்கள் இல்லையா, இருபதாயிரம் பாரதத்தில் மட்டும் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் பாரதத்துல இருபதாயிரம் ஆ- ஆசிரியர் சகோதரர்களும் பத்தாயிரம் சகோதரிகளும் இருக்கிறார்கள், முழுமையாக சமர்ப்பணம் செய்தவர்கள். அதனால அதெல்லாம் எப்படி நடந்தது என்றால், தாதியினுடைய அந்த நோ அந்த அஹ், தாதி ஜானகி வெளிநாட்டுக்கு செய்ததும், தாதி ஜானகி வந்து எவ்ரி நாட்டிலையும் வந்து ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என்றதெல்லாம் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. பாரதத்தில ம், குமாரிகளுக்கு அஹ், எல்லாமே இருந்தது. கடைசி வருஷம் வரைக்கும் தாதிக்கு தெரியும், எல்லாருடைய பேரும் தெரியும். அஹ், அது கூட அந்த அவர்களுடைய அன்பு தான். அதனால உங்கள் எல்லாருக்குமே நிறைய அனுபவங்கள் இருக்கும்.